அனைத்து ஜோதிடர்களுக்கும், அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும், அனைத்து ஜோதிட மாணவர்களுக்கும், அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனது யூடியூப் சேனலை பார்த்த ஒரு நண்பர் அந்த யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கோரிக்கையை வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா, அவருடைய நண்பருடைய ஜாதகத்திற்கு பலன் கூறுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நண்பர் மட்டும் கேட்டிருக்கும் விதம் என்னை மிகவும் கவனிக்கக்கூடிய விதமாக இருந்தது. அதனால் நேற்று தான் அவர் அந்த கேள்வியை கேட்டிருக்காரு. இன்றைக்கே அதற்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் இந்த பதிவை தயார் செய்து வருகிறேன். அவர் கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்டிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். அவர் என்னுடைய யூடியூப் சேனலில் எழுதியிருக்கிற கமெண்ட்டை வாசிக்கிறேன், கேளுங்க. அன்புடன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். ஆர் சந்திரசேகர் ஃப்ரம் கோவில்பட்டி ஐயா, என் நண்பனின் ஜாதகம் உங்களின் ஆய்வுக்கு மிகவும் பயன்படும் என்று நம்புகிறேன். மூன்று கிரகங்கள் உச்சம் பெற்று சந்திரன் மூல திரிகோணம் பெற்ற ஒரு அருமையான ஜாதகம். ஆய்வுக்காக தங்களுக்கு அர்ப்பணிப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆய்வு வீடியோ வெளியிடவும் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் பாருங்க, ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எட்டு நாற்பத்தெட்டு பிஎம் சிவகாசியில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, துலா லக்னத்தில் பிறந்திருக்காரு. இருபத்தி எட்டு பாகை லக்ன புள்ளின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு தங்களின் சிஆர்பி முறை சரவெடிக்காக காத்திருக்கிறேன். அதாவது சிவகாசியில் பிறந்திருக்கிறாரு, அது தொடர்பாக கோரியிருக்கிற காரணத்தினால என்ன சொல்லியிருக்காரு, சரவெடிக்காக காத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஜோதிடத்தில் சரவெடியெல்லாம் கிடையாதுங்க. இருந்தாலும் இவர் கேட்டிருக்கிற விதம் என்னை அட்ராக்ட் பண்ணியிருக்கிற காரணத்தினால இந்த ஒரு கோரிக்கைக்காக இந்த பதிவை நான் வந்து பதிவிடுறேன். மேலும் இவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா, கோவில்பட்டியைச் சேர்ந்த ஆர் சந்திரசேகர் என்பவர் எனது யூடியூப்பில், அதாவது ஒருத்தருக்கு திருமணம் எப்பொழுது நடைபெறும், காலம் கண்டறிவது எப்படி அப்படிங்கிற வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவில் இவர் கமெண்ட் போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, சிஆர்பி மெத்தடில் திருமணம் நடைபெறும் காலத்தில், அதாவது திருமணத்து அன்று திருமணம் நடைபெற்ற ஜாதகருடைய ஏழாம் வீட்டிற்கோ ஏழாம் வீட்டு அதிபதிக்கோ திருமணம் நாளன்று உள்ள கோச்சார கிரகங்களில் முக்கியமாக சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் தொடர்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆர் சந்திரசேகர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிஆர்பி முறையில் நான் சொன்ன விதிகள் அவருக்கு திருமணமான தேதியோடு பொருந்தவில்லை, இதை விளக்கி ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தார். அந்த கோரிக்கையை ஏற்று அவருடைய ஜாதகத்தையும் அவருடைய திருமண நாளையும் ஆய்வு செய்யும் பொழுது அவர் அளித்த பிறந்த நேரத்திற்கு எனது விதிகள் பொருந்தவில்லை. மேலும் பிறந்த நேரத்தில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குமா என பார்க்கும் பொழுது அவர் சொன்ன நேரம் கடகலக்னம் வந்தது.
அதற்கு திருமணத்திற்கான எனது சிஆர்பி விதிகள் பொருந்தவில்லை. அதே சமயம் மிதுன லக்னமாக இருக்கும் பட்சத்தில் ஐந்து விதிகளும் திருமண நாளோடு பொருந்தி வந்தது. இதை விளக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தப்போ அதை பார்த்துட்டு என்னை ரொம்ப அப்ரிசியேட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி தான் இந்த ஜாதகத்திற்கும் பலன் கேட்குறாங்க. இங்கே குறிப்பாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, மூன்று கிரகங்கள் உச்சம் பெற்றுள்ளன, சந்திரன் மூல திரிகோணம் பெற்றுள்ளது, மேலும் இருபத்தி எட்டு பாகை லக்ன புள்ளின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இருபத்தெட்டு பாகை லக்ன புள்ளி அப்படிங்கிறது துலா லக்னத்தில் இருபத்தெட்டு பாகை அப்படிங்கிறது இருபத்தொம்போது முப்பது, அதாவது இன்னும் ரெண்டு டிகிரி, ஒரு டிகிரிக்கு நாலு நிமிஷம், ரெண்டு டிகிரிக்கு எட்டு நிமிஷம், எட்டு நிமிஷம் கழித்து பிறந்திருந்தால் இந்த கோயில்பட்டி சந்திரசேகர் அனுப்பிய நண்பருடைய ஜாதகத்தில் லக்னம் துலாம் பதிலாக விருச்சிக லக்னம் வந்துடும். அப்போ இது லக்ன சந்தியில கிட்டத்தட்ட இருக்கு. எட்டு நிமிஷம் பிறப்பில் மாறி வருவதற்கு வாய்ப்புள்ள காரணத்தினால் இந்த லக்னம் துலாமிற்கு பதிலாக விருச்சிகமாக வருவதற்கு வாய்ப்புள்ள காரணத்தினால் என்னிடம் பலன் கூறும் போதே பாகை இருபத்தி எட்டு என கூறியுள்ளது. ஒரு குறிப்பாக மனதில் வைத்துக்கொண்டு இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்ய இருக்கிறோம். வாருங்கள், ஜாதக ஆய்வை மேற்கொள்வோம். இது ஒரு ஆணோட ஜாதகம். இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஏப்ரல் ஆறாம் தேதி பிறந்திருக்காரு. பிறந்த நேரம் எட்டு நாற்பத்தி எட்டு பிஎம். பிறந்த ஊர் சிவகாசி. இப்போ இவரோட ஜாதகத்தை பார்ப்போம். இவர் பிறந்தது லக்னம் துலாம். லக்னத்தில் சனி இருக்குது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது, மூணாம் இடத்துல குரு, மகரத்தில் மாந்தி, மீனத்தில் சூரியன் சுக்கிரன், மேசத்தில் புதன், ரிஷபத்தில் சந்திரன் ராகு. இவர் பிறந்தது ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம். ஜாதகத்தோட விசேஷம் பாருங்க. லக்னத்தில் சனி இருக்கு. அதாவது நாலாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதியான சனி லக்னத்தில் இருக்கு. உங்களுக்கு தெரியும், துலா ராசியில சனி உச்சமாகும் வீடு என்று. இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறதுனால இது ஆட்சி நிலையில இருக்கு. தனுசுல குரு இருக்கு. குரு அவருடைய சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால ஆட்சியாக இருக்காரு. லக்னாதிபதியும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் மீனத்தில் இருக்கு. மீனத்துல சுக்கிரன் உச்சம் பெறும் நிலை. ரிஷபத்துல சந்திரன் இருக்கு. சந்திரன் ரிஷபத்துல உச்சம் பெறும் நிலை. அப்படி இந்த ஜாதகத்துல லக்னத்துல சனி உச்சம், மீனத்துல சுக்கிரன் உச்சம், ரிஷபத்துல சந்திரன் உச்சம், மூன்று கிரகங்கள் உச்சமான நிலையில இருக்கு. மேலும் செவ்வாயும் குருவும் ஆட்சி பெற்று இருக்காங்க. இப்படி பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துல ஏழு கிரகங்களில் ஐந்து கிரகங்கள் ஆட்சியும் உச்சமும் பெற்று இருப்பது மிகவும் அரிது. இந்த மாதிரி ஜாதகத்துக்கு பலன் சொல்லும்போது மேலோட்டமாக பார்த்தா ஜாதகத்தில் கிரகங்கள் மிக அருமையாக இருக்கின்றன, மிகவும் பலமாக இருக்கின்றன அப்படின்னு தான் ஜோதிடர்கள் நினைப்பாங்க. ஆனால் ஒரு ஜாதகத்தை கையில் வாங்கின உடனே கிரகங்களை பார்த்ததுக்கு பிறகு அந்த ஜாதகத்தில் தற்போது நடக்கும் திசை என்ன, இதற்கு முன்னாடி நடந்த திசை என்ன அப்படிலாம் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இங்கே ஒரு நிமிஷம் பாருங்கள். இந்த ஜாதகருக்கு ஒன்பது வயசு துவங்கும் பொழுது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மே பத்தாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பத்தாம் தேதி வரைக்கும் பதினெட்டு ஆண்டுகள் ராகு திசை நடந்திருக்கு. இப்போது இந்த ராகு எங்கே இருக்குன்னு பார்த்தா துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் இருக்குது. ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், எட்டாம் இடத்தை பாரு, அதன் கெட்ட பலனை கூறு. அந்த விதத்தில் இந்த ஜாதகத்திற்கு மேசத்தில் ராகு இருந்தாலும் ஒரு ஜோதிட பாட்டு இருக்குது. ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி இவ்வைந்தில் கருநாகன் வீற்றிருக்க பூமேடையில் துயில் உறங்கும் ராஜயோகம் அப்படின்ட்டு. அந்த ராஜயோகம் இந்த ஜாதகத்தில் வேலை செஞ்சிருக்கான்னு பார்த்தா ஒரு நிமிஷம் இப்படி பாருங்க. ராகு கிரக பாதசாரத்தில் பாருங்க. ராகு அமர்ந்த நட்சத்திரம் ரோகிணி. ரோகிணி என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். அப்போ திசாநாதன் ராகு, ராகு அமர்ந்த நட்சத்திரம் ரோகிணி, சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் இந்த லக்னத்திற்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி எட்டாம் வீட்டிலேயே இருக்கு. அப்போ திசாநாதன் எட்டாம் வீட்டில், திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி எட்டாம் வீட்டில். ஒரு கிரகம் எட்டாம் வீட்டிற்கு சம்மந்தப்பட்டு திசை நடத்தும் பொழுது அதே வேளையில் அந்த திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதியும் எட்டாம் வீட்டை குறிக்கும் பொழுது அந்த திசை சிறப்பானது அல்ல. அப்படி இருக்கும்போது எருது சுறா நண்டு கன்னி இவ்வைந்தில் கருநாகன் வீற்றிருக்க பூமேடையில் துயில் உறங்கும் ராஜயோகம் சொல்லும் பழமொழி இந்த ஜாதகத்திற்கு பொருந்தாது. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு அவ்வளவு கெட்ட பலன்களை இந்த ராகு கொடுத்திருக்க வேண்டும். அதாவது ஒன்பது வயசிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு இவருக்கு வந்து ராகு திசை சிறப்பில்லை. சரி, அப்போது அந்த ராகு திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் குரு திசை வருது. இந்த குரு திசை இவருக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா பாருங்க, குரு துலா லக்னத்திற்கு மூணாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி. அந்த குரு எங்க இருக்கு? தனுசு ராசியில் இருக்கு. அதுவும் தனுசுல என்ன நட்சத்திரத்தில் இருக்கு? கிரக பாதசாரத்துல பாருங்க, குரு பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கு. நான் பார்த்த வரைக்கும் ஒரு திசை பூராடம் நட்சத்திரத்துல இருந்து நடந்தா அது சிறப்பு இல்லை, ஏதாவது ஒரு விதத்துல தீங்கை அளிக்கின்றது. அப்போ அது மட்டும் அல்ல, மேலும் பாருங்க, குரு அமர்ந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கும் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கு.
அப்போ திசாநாதன் ஆறாம் வீட்டுக்கு அதிபதி, திசாநாதன் அமர்ந்த நட்சத்திர அதிபதி சுக்கிரன் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கு. ஒரு ஜாதகத்தில் இந்த மாதிரி ஒரு கிரகமானது ஆறு எட்டு லக்னம் சம்பந்தப்பட்டால் அந்த திசை இயல்பாகவே நன்மையை செய்யாது. அப்போது இந்த திசையில் வேற என்ன நன்மை தீமைகளை சிஆர்பி மெத்தடில் ஆராய முடியும் அப்படின்னா, ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்து திசை நடத்தும் போது அந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். அந்த ஏழாவது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகம் மிகவும் பாதிப்பிற்கு ஆளாகும். அந்த பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த கிரகம், அதாவது வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகம் ஜாதகருடைய எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த வீடு துன்பத்திற்கு ஆளாகும். அந்த விதத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா குரு அமர்ந்தது பூராடம் நட்சத்திரம், அதனுடைய வதம் நட்சத்திரம் என்று கூறக்கூடிய பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ஏழாவது நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு இந்த ஜாதகத்தில் வதம் நட்சத்திரம்னு சொல்லணும். அப்போ குரு திசை துவங்கியதில் இருந்து குரு அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ள லக்னாதிபதியும் அட்டமாதிபதியும் துன்பத்தை அனுபவிப்பார்கள். எந்த மாதிரி துன்பம் வரும் அப்படின்னா, மிகவும் கடுமையான, அதாவது லக்னத்திற்கு என்று கூறும் பொழுது உடல் அளவில் மிகவும் வேதனையை தரும். எட்டாம் வீட்டிற்கு என்று வரும் பொழுது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரத்தில் உள்ள எட்டாம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் உயிர் சம்பந்தமான பிரச்சனைகளையும் ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகளையும் இந்த ஜாதகருக்கு கொடுத்திருப்பார். எப்படியெல்லாம் வரும் அப்படிங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணணும்னா யூகிக்கணும். அல்லது சிஆர்பி மெத்தடில் கடுமையான தோஷங்கள், கடுமையான வியாதிகளுக்கு என்று பல தலைப்புகளில் ஆய்வு செய்த விதிமுறைகளை ஒன்றின் பின் ஒன்றாக கம்பேர் பண்ணி பார்க்கணும். அப்போது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு திசை எட்டாம் வீட்டு அதிபதிக்கு துன்பத்தையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய நிலையில் உள்ளதால் எட்டாம் வீட்டு அதிபதி அஷ்டமாதிபதி என்ற காரணத்தினால் ஆயுளுக்கு அல்லது தேகத்திற்கு கடுமையான தொந்தரவுகளை கொடுத்திருக்கும். அல்லது இந்த திசையில் இந்த ஜாதகர் ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போயிருக்கணும், அல்லது நீதிமன்ற வழக்குகளை கண்டினியூவாக சந்திச்சுட்டு இருக்கணும், அல்லது மிக பெரும் அவமானங்களை ஏற்கக்கூடிய ஒரு நிலையை இந்த குரு திசை கொடுத்திருக்கும். அப்போ இந்த ஜாதகத்தில் என்னதான் லக்னத்தில் சனி உச்சமாகவும், இரண்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சியாகவும், மூன்றாம் இடத்தில் குரு ஆட்சியாகவும், ஆறாம் இடத்தில் சுக்கிரன் உச்சமாகவும், எட்டாம் இடத்தில் சந்திரன் உச்சமாகவும் இருந்தாலும் கூட நடக்கும் திசை இந்த ஜாதகரை கொல்லக்கூடிய நிலையில் உள்ளது.
ஏன்னு சொன்னால் ஒரு திசை நடக்கும் பொழுது திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால் அந்த கிரகம் ஜாதகருடைய எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த வீடு துன்பத்திற்கு ஆளாகும் என்பது சிஆர்பி மெத்தடில் இருக்கிற மிக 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 முக்கியமான ஒரு பலன் சொல்லுவதற்கான முறை. அப்போ இந்த ஜாதகருக்கு இந்த திசை சிறப்பில்லை என்றால் இவருக்கு முதல்ல என்ன பார்க்கணுன்னா ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை வரப்போகிற ஸ்லைடில் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது ஏற்கனவே பார்த்த ஜாதகமே தான். இதில் விசிபிலிட்டி க்ளீனாக இருக்கணுங்கிறதுக்காக கிரக பாதசாரத்தில் இருந்த டிகிரியை கட் பண்ணிட்டு காட்டியிருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா ஒன்பது விதி இருக்குது. இந்த ஒன்பது விதி எதற்காக இருக்குது அப்படின்னா, ஒரு ஜாதகர் அற்பாயுளில் மரணம் அடைய வேண்டும் என்றால் இந்த ஒன்பது விதிகளும் இருக்கும் பட்சத்தில் திசா புத்திகள் சரியில்லை என்றால் அவருக்கு என்ன நடக்கும்? அற்பாயுளில் மரணம் நடக்கும். அப்போது இங்கே இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துருவோம். பாருங்கள், ஒன்று, எட்டுக்கு வதை வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரங்களில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. அதாவது லக்னம் துலாம், எட்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் மீனத்தில் இருக்கு. சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் உத்திரட்டாதி. அப்போ இந்த உத்திரட்டாதியில் இருக்கிற சுக்கிரன் உத்திரட்டாதிக்கு வதம் அல்லது வைநாசிக நட்சத்திரத்தில் ஏதேனும் கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு மிருகசீரிசம் என்பது வதம் நட்சத்திரம், பூராடம் என்பது வைநாசிக நட்சத்திரம். அப்போ பூராடம் நட்சத்திரத்தில் யார் இருக்கா? குரு இருக்கு. அப்போ எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரமான பூராடத்துல குரு இருக்கு. அப்போ ஒன்றாவது பாயிண்ட்டு ஃபுல்ஃபில் ஆகுது. பாயிண்ட் டூ, ஒன்று எட்டு தொடர்பு. துலா லக்னத்திற்கு அதிபதியே எட்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால ரெண்டாவது விதி பொருந்தி வருது. மூணாவது விதி எட்டு பத்து தொடர்பு. இங்கே பாருங்க, துலா லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதி சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்கு. அப்போ எட்டு பத்து கனெக்ட் ஆகிருக்குதுன்னு எடுத்துக்கணும். நாலாவது ரூல் பத்து ஒன்று தொடர்பு. இங்கே பாருங்க, துலா லக்னத்திற்கு பத்தாம் வீட்டு அதிபதியான சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்கு. அதே சமயம் அந்த சந்திரனுக்கும் லக்னத்திற்கும் நேரடி தொடர்பு ஏற்படவில்லை. அதனால தான் இங்கே பாருங்க இன்டு மார்க் போட்டு காட்டியிருக்கேன். ரூல் அஞ்சு, மூணு எட்டு தொடர்பு. துலா லக்னத்திற்கு மூணாம் வீட்டுக்கு அதிபதி குரு கிரக பாதசாரத்தில் பாருங்க பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கு. குரு அமர்ந்த பூராடம் நட்சத்திரம் சுக்கிரனுடையது. இந்த ஜாதகத்திற்கு சுக்கிரன் எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. அதனால மூணாம் வீட்டுக்கும் எட்டாம் வீட்டுக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு பார்க்க முடியுது. அடுத்தது ரூல் ஆறு, எட்டு சூரியன் தொடர்பு. துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் மீனத்தில் சூரியனோட நேரடியாகவே தொடர்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ரூல் ஆறு மேட்ச் ஆகி வர்றதை பார்க்க முடியுது. ரூல் ஏழு, எட்டு சந்திரன் தொடர்பு. துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்லேயே சந்திரன் இருக்கிறதுனால இந்த விதி பொருந்தி வருது. ரூல் எட்டு, எட்டு சனி தொடர்பு. துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கு. சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, உத்திரட்டாதி. உத்திரட்டாதி என்பது சனியினுடைய நட்சத்திரம். அதனால எட்டாம் வீட்டிற்கு சனியின் தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ரூல் ஒன்பது, எட்டு ராகு தொடர்பு. துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்லேயே ராகு இருக்கிறதுனால எட்டு ராகு கனெக்ஷன் கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது ஒருத்தர் அற்பாயில் மரணம் ஆகணும் அப்படின்னா இங்கே மேலேருந்து ஒன்பது ரூல் இருக்குது. இந்த ஒன்பது ரூலில் நாலாவது ரூல், அதாவது பத்து ஒன்று தொடர்பு, அது மட்டும் மேட்ச் ஆகி வரல. அப்போ ஒம்பது ரூலில் எட்டு ரூல் மேட்ச் ஆகி வந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே திசை குரு திசை, குரு அமர்ந்த நட்சத்திரம் பூராடம் சுக்கிரனுடையது. இந்த லக்னத்திற்கு எட்டு குடையவன். மேலும் சிஆர்பி மெத்தடில் சொல்லியிருக்கிற மாதிரி குரு அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரத்தில் எட்டாம் வீட்டு அதிபதியும் லக்னாதிபதியுமான சுக்கிரன் இருக்கிறதுனால இவருக்கு கடுமையான துன்பம், வியாதி, நீதிமன்ற வழக்குகள், அவமானம் இதெல்லாம் வந்து இந்த ஜாதகர் சந்திச்சிருப்பார். அதே சமயம் இந்த நாலாவது பாயிண்ட் வராதனால அற்பாயுளில் மரணம் என்பது நடக்க வாய்ப்பில்லை. அற்பாயுளில் மரணம் இல்லை என்றாலும் இவருக்கு கடுமையான தேகத்தில் துன்பம் வரணும். எந்த மாதிரியான துன்பம் வரும் அப்படிங்கிறத வரக்கூடிய ஸ்லைடில் பாருங்கள். இப்போது கடுமையான வியாதிகளில் மிக முக்கியமானது கிட்னி ஃபெயிலியர். அப்போது கிட்னி ஃபெயிலியருக்கு சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிறது எட்டு விதிகள் இருக்குது. இந்த எட்டு விதிகள் இந்த ஜாதகருக்கு இருந்தால் இவருக்கு சிறுநீரக கோளாறு வரும். சிறுநீரக கோளாறு எந்த வயசில் வேணாலும் வரலாம். இவரை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசில் தான் குரு திசை ஆரம்பிக்குது. அந்த குரு திசை கடுமையான தேகத்திற்கு துன்பத்தை கொடுக்கும் என்ற நிலையில் இருக்கிற காரணத்தினால இவருக்கு இந்த விதிகள் பொருந்துதான்னு செக் பண்ணி பார்ப்போம். ரூல் ஒன்று, ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்து அதிபதிகள் தொடர்பு. ஆறு எட்டு பன்னெண்டுன்னா ஒரே வீட்டில் இருக்க, ஒரே நட்சத்திரத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்படின்னா ட்ரையாங்குலரில் கனெக்ட் ஆனால் போதும். பாருங்கள், துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்குது? ஆறாம் வீட்டில் இருக்குது. அப்போ ஆறு எட்டு கனெக்ட் ஆகிருக்குன்னு எடுத்துக்கணும். அப்புறம் இந்த சுக்கிரன் தனது ஏழாம் பார்வை மூலமாக பன்னெண்டாம் வீட்டை பார்க்குது. அப்போ எட்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டில் இருந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால ஆறு எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆயிருக்குன்னு நம்ம எடுத்துக்கணும். ரூல் ரெண்டு, ஏழு சனி தொடர்பு. லக்னத்தில் இருக்கிற சனி தனது ஏழாம் பார்வை மூலமாக ஏழாம் இடத்தை பார்க்குது. ரூல் மூணு, சந்திரன் சனி தொடர்பு. லக்னத்தில் இருக்கிற சனி தனது பத்தாம் பார்வை மூலமாக கடகராசியை பார்க்குது. கடகம் என்பது சந்திரனுடைய வீடு. இப்படி பார்த்தாலும் சிஆர்பி மெத்தடின் படி சனி சந்திரன் தொடர்பு ஏற்பட்டதாக பொருள். ரூல் நாலு, சந்திரன் ராகு தொடர்பு. துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் சந்திரனும் ராகுவும் நேரடி தொடர்பு பெற்றிருக்கிறார்கள். ரூல் அஞ்சு, கேது புதன் தொடர்பு. இங்கே பாருங்க, துலா லக்னத்திற்கு ஏழாம் இடமான மேசத்துல புதன் இருக்கு. கிரக பாதசாரத்துல பாருங்க, புதன் அமர்ந்த நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி என்பது கேதுவினுடைய நட்சத்திரம். அப்போ புதனுக்கு கேதுவுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்குங்கிறத பார்க்க முடியுது. ரூல் ஆறு, குரு சுக்கிரன் தொடர்பு. ஏற்கனவே சொன்ன குரு தனுசுல பூராடம் நட்சத்திரத்தில் இருக்கு. பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். எனவே குரு சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு பார்க்க முடியுது. மேலும் அந்த சுக்கிரன் குருவோட வீட்டில் இருக்கு, இப்படியும் கனெக்ஷன் ஏற்படுது. மேலும் குரு அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரத்துல சுக்கிரன் இருக்கிற காரணத்தினாலையும் குரு சுக்கிரன் தொடர்பு ஏற்பட்டிருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். ரூல் ஏழு, கேதுவிற்கு அல்லது கேது அமர்ந்த வீட்டு அதிபதிக்கு ஒன்று அல்லது ரெண்டு அல்லது பன்னெண்டில் செவ்வாய் இருப்பது. அதாவது இங்கே முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா செவ்வாய் கேது கனெக்ஷன் பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இங்கே பாருங்கள், துலா லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் நேரடியாகவே ஒன்று சேர்ந்துருக்காங்க. அதனால் ரூல் ஏழு மேட்ச் ஆகி வருது. ரூல் எட்டு, ஒன்று ஆறு எட்டாம் இடத்து அதிபதிகளுடன் ராகு தொடர்பு. அதாவது லக்னம் ஆறாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதிகளுக்கு ராகு தொடர்பு வரணும். இங்கே பாருங்க, துலா லக்னத்திற்கு எட்டாம் வீட்லேயே ராகு இருக்கு. அப்போ எட்டு ராகு கனெக்ஷன் ஆயிருக்கு. அப்புறம் இந்த ராகு தனது மூணாம் பார்வை மூலமாக ஆறாம் வீட்டை பார்க்குது. அதனால ஆறு ராகு கனெக்ஷன் ஆயிருக்குன்னு எடுத்துக்கணும். மேலும் அந்த ராகு லக்னாதிபதியான சுக்கிரனை, மீனத்தில் இருக்கிற சுக்கிரனை தனது மூன்றாம் பார்வை மூலமாக பார்க்கறதுனால ரூல் எட்டில் இருக்கிற ஒன்று ஆறு எட்டாம் இடத்து அதிபதிகளுடன் ராகு கனெக்ஷன் அப்படிங்கிறது ஃபுல்ஃபில் ஆகுது. இங்கே கிட்னி ஃபெயிலியருக்காக சிஆர்பி மெத்தடில் கண்டுபிடிச்சிருக்கிற எட்டு விதிகளும் அருமையாக புரிஞ்சு வர்றதுனால இவருக்கு இந்த சிறுநீரக கோளாறு ஏற்பட்டு அதனுடைய தொடர்ச்சியாக துன்பங்களை அனுபவித்து வருவதற்கு ஜாதகத்தில் அமைப்பு உள்ளது.